ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா, வெயில் காலங்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகள் கொஞ்சம் டல்லாக, சரியா பூக்கள் பூக்காம கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம மற்ற சீசன்ல நம்ம வீட்டு ரோஜா செடிகள் எப்படி நிறைய பூக்கள் பூக்குமோ அதே மாதிரி இந்த வெயில் காலங்கள்லையுமே நிறைய பூக்கள் பூக்க வைக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு சில டிப்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா போதுங்க. ஸோ அது என்னென்ன டிப்ஸ்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது வரைக்கும் கரெக்டாக இடையில வந்து கொஞ்ச நாள் வீடியோஸ் போட முடியாமல் இருந்துச்சு. இனிமேல் நம்மளோட சேனலில் பார்த்துட்டிங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். யூஸ்வலாக ரோஜா செடிகள் வளர்க்குறீங்க இல்லை வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், வெயில் காலங்களில் ரோஜா செடிகளை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் கரெக்டாக ஒரு சில ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வெயில் காலங்கள்லையுமே நிறைய பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும் ரோஜா செடியை பொறுத்தளவில். ஸோ இதுக்கு நமக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 டிப்ஸ் தாங்க ரோஜா செடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதாவது வெயிலுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கிளைமேட்லையுமே ரோஜா செடிகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்மியான ஸ்டெப்ஸ் மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். முதல் விஷயம், என்ன மாதிரியான ரோஜா செடிகளை நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல இருக்கு. ரோஜாவை பொறுத்தளவில் இதில் வந்துட்டு நமக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. இப்போ நமக்கு கமர்ஷியலாக நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. ஸோ ஃபர்ஸ்டெல்லாம் வந்துட்டு இந்த நாட்டு ரகம் கிடைக்கும், அப்புறம் வந்து ஊட்டி ரோஸா, பெங்களூர் ரோஸ் அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஊட்டி ரோஸ் அப்புறம் பெங்களூர் ரோஸ் வந்து நார்மலாகவே கிடைக்குது. இது இல்லாமல் நாட்டு ரோஜாக்கள்லையுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்டெல்லாம் வந்து வெறும் பன்னீர் ரோஸ்னா பன்னீர் ரோஸ் மட்டும் கிடைக்கும். ஒன்றா லைட் பிங்க் கலர்ல இல்லைன்னா டார்க் பிங்க் கலர்ல அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு டமாஸ்க் ரோஸ் அப்படின்னு ஒரு வெரைட்டி வருது. நாட்டு ரோஸ் மாதிரியே இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டியா, ஒரு கமர்ஷியல் வெரைட்டி மாதிரி இருக்கு. இது இல்லாம சில்லி ரோஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் நல்லா கொத்து கொத்தா பூக்கும். இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல கமர்ஷியல் வெரைட்டி. நமக்கு பெரிய பெரிய தோட்டங்கள்ல ரோஜா செடியை வச்சு அது மூலியமா வருமானம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ரோஜா செடி வெரைட்டிஸை வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ கமர்ஷியல் வெரைட்டி அது எல்லாமே. அந்த ரகங்களுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சீசன்லையுமே நிறைய பூக்கள் பூக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லாம நமக்கு வந்து 7 days rose வந்து நமக்கு யூஸ்வலாகவே நல்லா பூக்கள் பூக்கும். இது இல்லாம பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேரி ரோஸு, சம்மர் ஸ்னோ அந்த மாதிரி வெயில் காலங்கள்லையுமே நல்லா பூக்கள் பூக்கக்கூடிய ரகங்கள் வந்து கிடைக்குது. நம்ம ரோஜா செடிகள் வாங்க போறீங்க, ரோஜா செடி புதுசா நீங்க வாங்கினாலும் சரி, இல்ல உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இந்த சீசனுக்கு புதுசா நான் வந்து கலெக்ஷன் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரியான வெரைட்டிஸை நீங்க வந்து சூஸ் பண்ணி வாங்கலாம். ஒன்று வந்துட்டு நாட்டு ரகங்கள் இருக்கு இல்லையா, நாட்டு ரகங்கள்ல பன்னீர் ரோஸ் வந்து டார்க் பிங்க், லைட் பிங்க் அதுவா இருக்கலாம். இல்லைன்னா 7 days rose வந்துட்டு சூஸ் பண்ணலாம். இது இல்லாம பாத்துட்டீங்கன்னா சம்மர் ஸ்னோ, ஃபேரி டெய்ல் இந்த மாதிரியான வெயில் காலங்களுக்கு வரக்கூடிய ரோஸ். அப்புறம் சில்லி வெரைட்டிஸ் கிடைச்சதுன்னா, சில்லி ரோஸ் வெரைட்டிஸ் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இதுல வந்துட்டு ஒரு ரெட், ஆரஞ்சு, எல்லோ இந்த 3 கலர்ஸ்ல கிடைக்கும். ஒயிட்லயும் கிடைக்கும். ஸோ இந்த செடிகள் பார்த்துட்டிங்கன்னா பர்டிகுலரா நமக்கு வெயில் காலங்கள்லயுமே நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ரகங்கள். இந்த மாதிரியான பூச்செடிகள் வாங்குறீங்க அப்படின்னா நமக்கு எல்லா சீசன்லையுமே நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்ததா செகண்ட் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலா ரோஜா செடி வாங்குறோம். இப்போல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கு, செடியோட மண்ணில் ஈரம் எப்போ காயுதோ அப்பதான் தண்ணி விடணும் அப்படின்ற அளவுக்கு செடி ரெகுலரா வளர்க்குறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வெயில் காலங்களில் நமக்கு பண்ண முடியாது. மண் வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து காஞ்சு போயிடும். நமக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்க வந்து ஒரு நாளைக்கு 2 வாட்டி தண்ணி விடுறீங்க அப்படின்னா 9 மணிக்கு முன்னாடி வந்து தண்ணி விட்டுருங்க. ஸோ காலையில தண்ணி விடும் போது ஒரு 6ல இருந்து 9 மணிக்குள்ள, அதாவது வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி விட்டுறது அந்த மண்ணோட ஈரம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா 6 மணிக்கு மேலே, ஈவினிங் 6 மணிக்கு மேலே நம்ம தண்ணி விடுறோம் அப்படிங்கும்போது அடுத்த நாள் காலையில வரைக்குமே அந்த மண்ணில் வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்துட்டு செடியை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இது இல்லாமல் நம்ம வந்துட்டு யூஸ்வலாக நீங்கள் தண்ணி விடுறீங்க, நார்மலாக நம்ம போர் தண்ணியோ இல்லை சாதாரண தண்ணி விடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் போட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம செடியிலிருந்து வேர் வரைக்குமே ஃபுல்லாக அந்த இலையில எல்லாமே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுறோம், ஃபுல்லாக தெளிச்சு விடுறோம் அப்படிங்கும்போதும் இந்த டெம்பரேச்சரை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஐஸ் வாட்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி செடியை வந்து எப்பவுமே ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஒரு சில டைம்ல வெயிலுக்கு வந்து அந்த நுனி எல்லாமே கருகி போற மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ அதையுமே வந்துட்டு இது மூலியமா அவாய்ட் பண்ணலாம். இல்லை ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் நமக்கு போட முடியாது அப்படிங்கும்போது ஒரு மடல் கத்தாழை வந்துட்டு நம்ம தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த தண்ணியையும் நம்ம வந்து செடிகளுக்கு ஊற்றி விடும்போது அந்த குளிர்ச்சியா செடியை வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியுங்க. மூணாவது டிப் என்னன்னு பார்த்தோம்னா, கரெக்டா ஃபர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ மற்ற காலங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த பனி விழும், இல்லைன்னா வந்துட்டு மழை வரதுனால ஸோ அந்த மழை தண்ணீரா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த பனியில இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம், இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா செடிக்கு ஓரளவுக்கு தேவையான NPK இயற்கையாகவே அந்த தண்ணியில இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து கொடுக்கும். ஆனால் இந்த வெயில் காலத்தை பொறுத்தளவுல நாம வாலண்டியரா நம்ம தான் வந்து மேனுவலா தண்ணி விடுறதுனால முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி வந்து உரங்கள் கொடுத்துட்டே இருக்கிறது தான் நல்லதா இருக்கும். ஸோ உரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து கெமிக்கல் உரங்களும் இருக்கு, ஆர்கானிக் உரங்களும் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் உரங்கள் கொடுக்கறது பெஸ்ட்டு. அதுவுமே உங்களுக்கு 15 நாளுக்கு ஒரு வாட்டி கேப் இன்டர்வல் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 15 நாளுக்கு ஒரு தடவை மண்புழு உரமோ, இல்லைன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரியான ஃபர்டிலைசர் ஒரு வாட்டி கொடுக்கும்போது நம்ம வந்து சாலிட் ஃபர்டிலைசராக திட உரங்கள் கொடுக்கலாம். அடுத்த வாட்டி கொடுக்கும்போது நம்ம வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் மாதிரி அந்த இலை மேலே எல்லாம் தெளிச்சு விடும்போது புது புது தளிர்கள் நல்லா வச்சு நிறைய மொட்டுகள் எடுத்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்ததா ஃபோர்த் டிப் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, உரங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உரங்கள் கொடுக்கறது வந்துட்டு ரொம்பவே பெஸ்டா இருக்கும். ஸோ நமக்கு நம்ம மண்புழு உரமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த டீ தூள் வேஸ்ட்டோ இந்த மாதிரியான உரங்கள் கொடுக்கும்போது, இந்த இயற்கையான உரங்கள் கொடுக்கும்போது அதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு ஈரப்பதம் இருக்கும். ஸோ அந்த ஈரப்பதத்துல பார்த்துட்டீங்கன்னா நுண்ணுயிர்கள் பெருக்கமும் அதிகமா இருக்கும். ஸோ கெமிக்கல் இதுவே நம்ம வந்து கெமிக்கல் உரங்கள் அப்படின்னு போறோம்னா ஒரு நூல் வந்து எக்ஸ்ட்ரா ஆனாலுமே அதுவுமே வந்து செடிக்கு வந்து ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லா இருக்கும்.
இந்த மாதிரியான கெமிக்கல் உரங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே லிமிட்டடான குவான்டிட்டியில தான் நம்ம கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது வந்துட்டு ஒரு 10 கிராம் நீங்கள் செடிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, வெயில் காலத்தை பொறுத்தளவில் நீங்கள் அதுலேயுமே பாதி தான் வந்து கொடுக்கணும். ஸோ ஒரு 5 கிராம் மட்டும்தான் செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த உரங்கள் வந்து கரையும் போது அதுல இருந்து ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை வந்து செடியை வந்து பாதிக்காம இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்கானிக் உரங்கள் கொடுக்கறது பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஃபிஃப்த் டிப் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ட்ரிம் பண்ணி விடுங்க, மல்ச்சிங் பண்ணுங்க. மூணாக்கு மாதிரி ஏதாவது போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வெயிலில் நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி வந்து ஆவியாகாம இருக்கிறதுக்கு, அந்த ஈரப்பதம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரோஜா செடிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த 5 டிப்ஸ் வந்து காமனாக நம்ம எல்லா சீசனுக்கும் ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக இந்த வெயில் காலங்களில் ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட செடிகள் வந்து எப்பவுமே